தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பை குறித்து வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்கால ரட்சிப்பில நாங்கள் நிலைத்திருந்து வாழ என்ற இந்த வாழ்க்கையில எங்களுக்கு இருக்க வேண்டிய, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. பரலோகத்துல இருக்கிற தேவனுடைய சித்தத்தை செய்கிற ஒரு மனிதன்தான் பரலோகத்திலே பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்ப இங்க தேவனுடைய சித்தத்தை செய்யாமல் போனால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில பரலோக ராஜ்யம் இல்லை என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இப்ப தேவனுடைய சித்தம் என்ன என்று ரட்சிப்பில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்க அறிந்து கொள்ள வேண்டும். நானும் நீங்களும் அறிந்து அந்த தேவனுடைய சித்தத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த தேவனுடைய சித்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும். அப்படி இருக்கிற நேரத்துல தான் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஜனங்களை ஏற்றுக்கொள்ளுவார் என்பதாக இங்கே சொல்லுகிறார். அப்ப தேவனுடைய சித்தம் என்ன என்று அறிய வேண்டுமானால் தேவனுடைய வேதத்துக்குள்ளாக நாங்கள் போக வேண்டும். தேவனுடைய வேதத்துக்குள்ள போகணும்னா அதுக்கு நேரம் கொடுக்கணும், தேடணும், தியானிக்கணும். தியானிக்கிறதுல அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அறிந்து கொள்ளுகிறது மட்டுமல்ல, அதன்படி வாழ வேண்டும், கிரியை செய்ய வேண்டும். அவர் தெளிவாக சொல்லுகிறார், தேவன் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே, அறிந்தவன் அல்ல, கர்த்தாவே கர்த்தாவே என்று ஜெபிக்கிறவன் அல்ல, துதிக்கிறவன் அல்ல, அந்நிய பாஷை பேசுகிறவன் அல்ல, அதன்படி அந்த சித்தத்தை செய்கிறவனே என்றால் கிரிகை இருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய சித்தம் என்ன என்பது பழைய ஏற்பாடிலிருந்து புதிய ஏற்பாடு வரையும் பார்த்தால் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், நித்தியத்துல போய் சேர வேண்டும். ஆத்மாவை குறித்ததுதான் தேவனுடைய சித்தம். 1 தீமோத்தேயு 2:4 அதிகார வசனத்தை வாசிக்கும் போது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அப்ப எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவது தேவனுடைய சித்தமானால் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய ஊழியங்கள், எங்களுடைய பிரசங்கங்கள், எங்களுடைய வேத படிப்புகள், எங்களுடைய ஜெப கூட்டங்களில் எல்லாம் தேவனுடைய சித்தம்தான் அங்கே முக்கியத்துவப்படுத்தப்பட வேண்டும். வருகிற ஜனங்கள் அதை குறித்து தான் இன்னும் அறிய வேண்டும். அறிந்து அதன்படி வாழ்ந்து தங்களை நித்தியத்துக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு கனவுகளையும் கற்பனைகளையும் ஆராய்ச்சிகளையும் மறைபொருள்களையும் காரியங்களையும் ரகசியங்களையும் என்று போய்கொண்டு இருப்போமானால் ஆத்துமா ஆதாயப்படுத்தப்பட முடியாது. ஆத்துமா தினம் தினம் தேவனுக்கு நேர நடத்தப்பட முடியாது. ஆகவே தேவனுடைய சித்தம் என்ன என்று அறிந்து அந்த சித்தத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் இருக்கத்தக்கதாக ஆவியானவர் தொடர்ந்தும் வழி நடத்துவாராக. தொடர்ந்தும் இந்த சித்தத்தை குறித்து மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவர் சொல்லுகிற அநேக காரியங்களை நாங்கள் பார்க்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.